ஹல்லேலூயா. அடுத்து பாருங்க, கஷ்ரூட். கஷ்ரூட் என்று சொன்னால் பைபிளில் தேவன் சுத்தமானவைகள் சுத்தம் இல்லாதவைகள் என்று ரெண்டாக பிரித்திருக்கிறார். நீங்கள் வீட்டிலே போய் லேவியராகமம் 11ஆம் அதிகாரத்தையும் உபாகமம் 14ஆம் அதிகாரத்தையும் படித்து பார்த்தால் ஆண்டவர் சுத்தமுள்ள மிருகம், சுத்தம் இல்லாத மிருகம், சுத்தமுள்ள பறவை, சுத்தம் இல்லாத பறவை என்று சொல்கிறார். கஷ்ரூட் என்கிற வார்த்தையினுடைய அரபிக் தான் ஹலால். ஹலால் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஹலால் முஸ்லிம்ஸ் யூஸ் பண்ற ஹலால், சுத்தமாக்கப்படுது. சுத்தமுள்ள மிருகத்தை புசித்தல், சுத்தமுள்ள பறவையை புசித்தல். யூதர்கள் உலகத்தில் எங்குமே இந்த பிரமாணங்களை அப்படியே கைக்கொள்கிறார்கள். சுத்தமுள்ள மிருகங்கள், சுத்தமுள்ள பறவைகளை மட்டுமே அவர்கள் புசிப்பார்கள், தொடுவார்கள். சுத்தம் இல்லாதவைகளை அவர்கள் புசிப்பதில்லை, தொடுவதில்லை. பேதுருக்கு தேவன் துப்பட்டியிலே காண்பித்தது எல்லாவற்றையும் புசிப்பதற்கல்ல, புறஜாதிகளை தீட்டென்று எண்ணக்கூடாது, அவர்களை நீங்கள் நேசிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் காண்பித்தார். அந்த தரிசனத்தை பார்த்த பிறகு பேதுரு எல்லாம் பல்லி ஓணான் எல்லாவற்றையும் புசித்து அவர் சாப்பிடவில்லை, அவர் யூதனாகவே தான் வாழ்ந்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த சுத்தமுள்ள மிருகத்திலே ஆண்டவர் சொல்லி இருக்கிறார் லேவியராகமம் 11 விரிகுளம் உள்ளதும் அசை போடுகிறதுமான எல்லாமே சுத்தமுள்ளவை. இந்த விரிகுளம் உள்ள கால்களை உடைய மிருகங்கள், இதுதான் விரிகுளம். விரிகுளம் உள்ள மிருகங்கள் அசை போடுகிறதாக இருக்க வேண்டும். இந்த விரிகுளம் உள்ள மிருகங்கள் என்ன விசேஷம் என்று சொன்னால், அந்த மிருகங்களுடைய சரீரமும் உலகம் பூமியும் தொடாதபடிக்கு ரெண்டுக்கும் இடையிலே குழம்பு பொருத்தப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. இரண்டாவது விரிகுளம்பாக இருக்கிறது. மூன்றாவது அசை போடுகிறது. மாடு, ஆடு, மான் இப்படிப்பட்ட அநேக மிருகங்கள் மேயும் பொழுது திரளாய் மேயும், மேய்ந்து விட்டு பிறகு படுத்து கிடந்து என்ன செய்யும்? அசை போட்டுக் கொண்டே இருக்கும். விரிகுழம்பு உள்ளதும் அசை போடாததுமான மிருகங்கள் இருக்கிறது. இது பாருங்க, விரிகுழம்பு இருக்குது. ஆனா ஆடுக்கு மாடுக்கு மாதிரி விரிகுழம்பு இல்லை. இது ஒட்டகம், இது அசை போடும், ஆனா அதுக்கு விரிகுழம்பு இல்லை. ஆனபடியால் இது தீட்டானது. யானையுடைய கால்கள், யானை அசை போடும், ஆனால் யானைக்கு விரிகுழம்பு இல்லை.
இவைகள் அசுத்தமானவைகள் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்க முதல்ல பார்த்த படத்தின்படி சரியான குழம்புகள் சரீரத்துக்கும் தலைக்கும் இடையில அவர்களை தூக்கி பிடிக்கிற அந்த குழம்புகள் இருக்க வேண்டும். இதைத்தான் விரிகுழம்பு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. முயலுக்கு அசை போடுகிறது, ஆனால் விரிகுழம்பு இல்லை. ஆனபடியால் குழி முயலும் முயலும் தீட்டானவைகள், அவைகளை புசிக்க வேண்டாம் என்று வேதம் சொல்லுகிறது. பன்றிக்கு விரிகுழம்பு இருக்கிறது. பாருங்க, பன்றிக்கு விரிகுழம்பு இருக்கிறது, ஆனால் பன்றி என்ன செய்யாது? அசை போடாது. ஆனபடியால் அது தீட்டுள்ளது என்று வேதம் சொல்லுகிறது. இப்படியே பறவைகளிலும் தேவன் அப்படி பகுத்திருக்கிறார். இந்த உலகத்திலே திரளான கிறிஸ்தவர்கள் இந்த பிரமாணத்தை மீறுகிறதில்லை. ஏன் அப்படின்னா, பென்னிகின் சொல்லுகிறார், நான் ஒருபோதும் தீட்டானவைகளை புசித்ததில்லை. ஏனென்றால் தேவன் ஒரு காலத்திலே தீட்டானவைகள் அதை நீங்கள் புசிக்கவோ தொடவோ வேண்டாம், அதை தொட்டால் நீங்கள் அசுத்தமாய் இருக்கிறீர்கள், அந்த நாள் முழுவதும் தீட்டாய் இருந்து சாயங்காலத்திலே தண்ணீரிலே மூழ்கி சுத்திகரித்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். ஆனபடியா அதை தொட்டாலே அசுத்தம், ஆனபடி அதை தொடக்கூடாது என்றே சொல்லியிருக்கிறார். ஆனபடியால் நாங்கள் அதை தொடுவதும் இல்லை, அதை புசிப்பதும் இல்லை. ஊரும் பிராணிகள் இன்னும் அநேக காரியங்களை குறித்து சொல்லியிருக்கிறார். அந்த தீட்டானவைகள் உங்களுடைய மண் குடத்தில் விழுந்தால், பாத்திரத்தில் விழுந்தால் அந்த மண் குடத்தை உடைத்து போடுங்கள், பாத்திரத்தை உடைத்து போடுங்கள், அதை பயன்படுத்தாதீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. அவ்வளவு தூரத்துக்கு தேவன் இதை சொல்வாரேயானால் கண்டிப்பாக தேவன் தீட்டு என்று சொன்னது தீட்டுத்தான் என்று சொல்லி உலகத்தில் கோடிக்கணக்கான கிறிஸ்தவர்கள் அதை தொடுகிறதில்லை. பறவைகளிலும் அப்படித்தான். மீன்களை புசிக்கும் பொழுது மீன்களிலே தீட்டில்லாதவைகள் எவைகள்? செதில் உள்ளவைகள் எல்லாம் சுத்தமானவைகள். செதில் உள்ளவைகள் சுத்தமானவைகள், செதில் இல்லாதவைகள் எல்லாமே அசுத்தமானவைகள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. செதில் உள்ளவைகளிலே அந்த செதிலுக்குட்பட்ட சரீரம் சுத்தமாக இருக்கிறது. செதில் இல்லாதவைகளிலே அது தண்ணீரில் நேரடியாக படுகிறபடியினாலே மற்றும் அவர்கள் உணவு பழக்க வழக்கங்கள் எல்லாமே மிக வித்தியாசமாக இருக்கிறபடியால் செதில் இல்லாதவைகள் தீட்டானவைகள், அவைகளை நீங்கள் புசிக்கவும் கூடாது, தொடவும் கூடாது என்று தேவன் சொல்லியிருக்கிறார். அல்லேலூயா. கெஷ்ரூட்டிலே இந்த கெஷ்ரூட் என்பது ஜெபத்துக்கு பயன்படுத்தப்படும் பொழுது இதை ஏன் சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், லேவியராகமம் 11ஆம் அதிகாரத்திலே தீட்டுள்ளவைகளை குறித்து சொல்லிவிட்டு ஆண்டவர் சொல்லுகிறார், தீட்டானவைகளை தொட வேண்டாம், அவைகளை தொட்டால் நீங்கள் அசுத்தமாக இருப்பீர்கள், புசிக்க வேண்டாம் என்று சொல்லிவிட்டு அடுத்து சொல்கிறார், நான் பரிசுத்தர், நான் பரிசுத்தராக இருக்கிறது போல நீங்களும் பரிசுத்தராகிறீர்கள். சுத்தம் பரிசுத்தம், சத்தமா சொல்லுங்க, சுத்தம் பரிசுத்தம். சுத்தத்தில் வாழ்ந்த பிறகு என்னது? மகா சுத்தம், பரிசுத்தம். அப்ப இந்த இடத்துல தேவன் வாழ்க்கை பரிசுத்தத்தை சொல்லல, சரீர பரிசுத்தத்தை சொல்கிறார். இந்த பரிசுத்தமும் ஜனங்களுக்கு தேவை. தேவனை சந்தோஷப்படுத்தும்படிக்கு சரீர பரிசுத்தமும் தேவை. அருவருப்பான வாழ்க்கையிலிருந்து சுத்திகரிக்கப்பட்ட வாழ்க்கைக்கு நேராக வர வேண்டியது அவசியமாக இருக்கிறது. இரண்டாவதாக, இந்த விரி குழம்பு உலகத்தில் இருந்து பிரிக்கப்பட்ட தன்மையை காண்பிக்கிறது. வேதம் வித்தியாசமான ரீதியில் உங்களை கொண்டு செல்லும். நீங்கள் சுவிசேஷத்துக்குள் வரும்பொழுது உங்களுக்கு எல்லா பாவத்தை தவிர எல்லாவற்றுக்கும் சுதந்திரம் இருக்கிறது. ஆனால் நீங்கள் ரட்சிக்கப்பட்டு ஞான ஸ்நானம் பெற்று பரிசுத்த ஆவியை பெற்று நீங்கள் தேவனோடு இணைந்து வளரும் பொழுது, மத்தேயு 5 பாருங்க, இயேசு இப்படி சொன்னார், காலையிலே பூத்து மாலையில் அடுப்பில் போடப்படுகிற இந்த புல்லுக்கு தேவன் இவ்வளவு உடுத்து வைப்பாரே, ஆனால் உங்களை உடுத்து வைப்பது அதிக நிச்சயம் அல்லவா? இது மத்தேயு 5ஆம் அதிகாரம். 1 பேதுருவிலே சுவிசேஷம் என்றால் என்ன என்று பேதுரு சொல்லும்போது இப்படி சொல்லுகிறார், மாம்சமெல்லாம் புல்லை போலவும் அதன் மகிமையெல்லாம் புல்லின் பூவை போலவும் வாடி போகும் என்பதே நாங்கள் உங்களுக்கு அறிவித்த சுவிசேஷம் என்று சொல்லுகிறார். Hallelujah. That is the end of gospel. That is the goal of gospel. So நீங்கள் ஆண்டவருக்குள் வளர்ந்து போகும் பொழுது இந்த உலகத்தின் கிரியைகளை விட்டு கர்த்தருக்குள் உங்களை பரிசுத்தப்படுத்தி படுத்தி வரும் பொழுது நீங்கள் உலகத்தின் அநேக காரியங்களை விடும்படியாக வேதம் உங்களை நிர்பந்திக்கும், பரிசுத்த ஆவியானவர் நிர்பந்திப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னைக்கு உலகத்துக்கு உங்களுக்கு வித்தியாசம் இல்லை, உலகத்தாரும் நீங்கள் ஒன்றுதான். ஆனால் கிறிஸ்துவுக்குள்ளே நீங்கள் வளர்ந்து வரும் பொழுது நிறைய காரியங்களை நாம் விட்டுவிட வேண்டியது இருக்கும். ஆமென். நிறைய கிரியைகளை விட்டுவிட வேண்டியதாக இருக்கும். நாம் இன்று செய்கிற அநேக சடங்காச்சாரங்களை விட்டுவிட வேண்டியதாக இருக்கும். இப்படி நம்மை தேவன் பிரித்து பரிசுத்தப்படுத்தி கர்த்தரோடு இணைந்து நாம் ஜெபிக்க வேண்டும், ஜெபத்திலே தேற வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஆனபடினால்தான் எந்த நல்ல ஜெபமும் நீங்கள் ஜெபிக்க தொடங்குகிற கொஞ்ச காலங்கள் உங்கள் வாழ்க்கையில தேவன் பெரிய மாறுதலை கொண்டு வருவார். ஆண்டவர் அநேக காரியங்கள் உங்களோடு பேசுவார். நீங்கள் இப்பொழுது நியாயம் என்று கருதுகிற காரியங்களை தேவன் வெறுப்பதை உங்களுக்கு வசனத்திலிருந்து காண்பிப்பார். இன்று நீங்கள் பிடித்து வைத்துக் கொண்டிருக்கிற அநேக காரியங்களை தேவன் உங்களுக்கு காண்பித்து, இவைகள் வசனத்தின்படி என்னுடைய இருதயத்தின்படி உனக்கு தேவையில்லாதவர்கள் என்று சொல்லுவார். கடந்த நாட்களிலே சகோதரர் வின்சென்ட் செல்வகுமார் அவருடைய ஒரு பிரசங்கத்தை பார்த்துக் கொண்டிருந்தேன். அதிலே அவர் இப்படி சொல்லுகிறார், என்னை தேவன் ஒரு தீர்க்கதரிசியாக அழைத்திருக்கிறார். 3 வருடங்களுக்கு முன்பு தேவனிடத்தில் பேசினார், ஒரு சரியான தீர்க்கதரிசி இந்த உலகத்துக்குரிய எந்த ஒன்றையும் உடையவனாக இருக்கக்கூடாது. ஆனபடியால் உனக்குள்ள எல்லாவற்றையும் கொடுத்து விட்டு என்னை பின்பற்ற மனதா இருந்தால் நீ என்னை பின்பற்றலாம் அப்படி சொன்னார். அப்ப வின்சென்ட் செல்வகுமார் தன்னுடைய ஊழியத்தை வேறொருத்தர் கொடுத்துட்டார், தன் ஸ்தாபனத்தை வேறொரு கொடுத்துட்டார், ட்ரஸ்டை வேறொரு கொடுத்துட்டார், பேங்க் அக்கௌண்ட் எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டார், தன்னுடைய சொத்தை கொடுத்து விட்டார், வீட்டை கொடுத்து விட்டார், எல்லாவற்றையும் கொடுத்து விட்டு இப்பொழுது வாடகை வீட்டில் இருந்து கொண்டு எந்த ஊழியமும் இல்லாமல் கர்த்தர் காண்பிக்கிற தீர்க்க தரிசன ஊழியத்தை மட்டுமே செய்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இது கர்த்தர் வளர்ந்து வரும் பொழுது ஒரு மனுஷனை பிரித்தெடுக்கும் பொழுது இதை விட மேலாய் பிரித்தெடுப்பார். அல்லேலூயா. சில நேரங்களிலே இயேசு சொன்னார், ஒருவன் தன் தகப்பனையும் தாயையும் மனைவியையும் பிள்ளைகளையும் நிலத்தையும் வீடுகளையும் தனக்குள்ள எல்லாவற்றையும் விட்டுவிட்டு என்னை பின்தொடராவிட்டால் அவர் எனக்கு சீஷனாய் இருக்க மாட்டான் என்று இயேசு சொல்லியிருக்கிறார். இது எல்லாருக்கும் சொல்லப்படவில்லை. ஒவ்வொருவருக்குள்ளே தேவன் செய்கிற கிரியை, ஒவ்வொருவருக்குள்ளே தேவன் செய்கிற அழைப்பு, ஒவ்வொருவருக்குள்ளே தேவன் கொடுக்கிற மகிமை. இப்ப வின்சென்ட் செல்வகுமார் அதற்கு கீழ்ப்படிந்து அவர் ஊழியத்தை செய்து முடித்தால் அவர் தன் வாழ்நாள் முழுவதிலும் செய்த ஊழியத்தை விட பெரிய பலனை பரலோகத்தில் என்ன செய்ய முடியும், அனுபவிக்க முடியும். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப கெஸ்ரூத் என்பது நீங்க எல்லாரும் செய்கிற எல்லாத்தையும் செய்ய முடியும். போன ஞாயிற்றுக்கிழமை பாருங்க, கூட்டம் முடிந்து 2 பேர் சண்டை போட்டுக்கிட்டு ஒருத்தர் அழுது ஒப்பாரி வச்சு கடைசியில மண்டே குழம்பிட்டார். It's not the place for that. இது அதுக்குரிய இடமே கிடையாது. அப்படின்னா வீட்டுல இருந்தே புகஞ்சு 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 வந்து இங்க வந்து வெடிச்சு இப்ப அந்த ராக்கெட் எங்க போய் விழுந்துன்னு தெரியல, அந்த ராக்கெட் எந்த கடல்ல விழுந்துன்னு தெரியல. அப்ப உங்களுக்கு சென்ஸ் இல்ல, சென்ஸ்லெஸ் பீயிங்ஸ், சென்ஸ்லெஸ் பீயிங்ஸ். தேவ சமூகத்தில் எதுக்காக வருகிறோம்? எதுக்காக வருகிறோம்? எதுக்காக பிரசங்கம் கேட்டோம்? எங்களுக்கு காசு பணம் இல்லாதனாலயா? நேரம் போகாத நாங்க இங்க வந்து நிக்கிறோம் இல்ல. தேவ சமூகத்தில் வருகிற ஒரு விசுவாசி இயேசு சொன்னா, உனக்கு உன் பேரில் மற்றவனுக்கு குறைவு என்று கண்டால் உன்னுடைய பலி அங்க போட்டுட்டு வந்து ஒப்புரவாகிட்டு வந்து செய் என்று சொன்னார். இதெல்லாம் நம்ம பண்ணாம சண்டை போட்டுக்கிட்டு அழுது ஒப்பாரி வச்சுட்டு போனா நீங்க தவக்குத்துக்குள்ளே பிரவேசிக்க முடியாது. கஷ்ரூட்டு கவானால திங்க் பண்ணவே முடியாது. அடிச்சா அந்த இடத்துல அடி வாங்கணும். சூடா பேசினா அந்த இடத்துல கூலாகணும். சூடா ஒருத்தர் பேசுவாங்க, கூலாகணும். சூடா பேசுறதுக்குன்னே ஆண்டவர் உங்களுக்கு வச்சிருப்பார் ஆட்கள். உங்களுக்கு டென்ஷன் கொடுக்கறதுக்கு ஆட்கள் இல்லைன்னா நீங்க பரிசுத்தம் அடைய மாட்டீங்க. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. உங்களை உலைக்களத்துல போடுறதுக்கு இல்லைன்னா நீங்க சுத்திகரிக்கப்பட்டு வெளியே வர முடியாது. கண்டிப்பா உங்களுக்கு டென்ஷன் தேவை. டென்ஷனுடைய மத்தியில தான் நீடிய பொறுமையை படிக்க முடியும். புருஷன் வந்து சாந்த குணம் உள்ளவன், சொன்ன சொல்லுக்கு மறுபேச்சு பேச மாட்டான் அப்படின்னா மனைவி நீடிய பொறுமையை கற்றுக்கொள்ள முடியாது. நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, பாஸ்டர் என் பொண்ணுக்கு ஒரு பையனை பார்க்கணும். நான் கூட கேட்பேன், எந்த மாதிரி பையனை பார்க்கணும்? ரொம்ப நல்ல சாந்தமான பையனா இருக்கணும், கோபம் இல்லாத பையனா இருக்கணும், குடிக்காத பையனா இருக்கணும். ஏன் அப்படின்னா வீட்டுல குழப்பம் இல்லாம இருக்கும். இவன் ஒண்ணு கொடுத்தாலும் அவன் சமாதானமா இருப்பான். அது ஒரு பக்கத்துல இருக்குது. ஏன் நல்ல ஒரு வீரனை பாருங்க, அந்த சாந்த குணமுள்ள பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சு இன்னைக்கு பாருங்க, நேற்று தினத்தை ஒரு நேபாளி பொண்ணை கொன்னுட்டாங்க. 15 பேர் சேர்ந்து கொன்னுட்டாங்க. ரோட்ல வச்சு ஒருத்தன் கை பிடிச்சு இழுத்தான். இந்த சாந்த குணமுள்ள என்ன செய்வான்? வேட்டியை மடிச்சு கட்டிட்டு ஓடுவான். அவ்வளவுதான் செய்ய முடியும். அடிபட்ட எல்லாருக்கும் நோவும். வீரனா இருந்தா சங்கில பிடிச்சு நக்கி தொப்புளு கீழே குத்துவான். அப்ப நான் எங்க வீட்டுல என் தங்கச்சிமாருக்கு புருஷனை பார்த்தா நல்ல வீரன், சொன்ன உள்ளவன், சூர் உள்ளவன், ஸ்ட்ராங் உள்ளவன், எந்த நிலையில உழைக்கிறவன், அப்படித்தான் பார்ப்பேன். நீங்க என்ன தெரியுமா கூலா போனேன்னா அப்படி பாக்குறீங்க. வீட்டுல புருஷன் சிலருக்கு வந்து ரொம்ப ஹாட்டா இருப்பார், சூடு சாய மாதிரி இருப்பார். அவன் நினைக்கிறது, ஐயா இவர் நமக்கு தந்தாரு, ஒரு கூலான மனுஷனை தரக்கூடாதா, நானும் கூலா வாழ்ந்திருப்பேனே. நீடிய பொறுமை என்பது எங்க தேவை? பொறுமையா இருக்கிற இடத்துல தேவை இல்ல. எங்க பொறுமை இல்லையோ அங்க தேவை. அப்ப புருஷன் சூடா இருக்கிற இடத்துல மனைவி நீடிய பொறுமையை கடைபிடித்தா உங்களுக்கு தான் அருமையான மகிமை உண்டாகும். அல்லேலூயா, அல்லேலூயா. சில வீட்டுல மனைவி ஹாட்டா இருப்பா, ரொம்ப எப்போ சூடு டீயா இருப்பா, புருஷன் கூலா இருப்பா. ஓகே, அந்த ஹாட்டுக்கு ஈடு கொடுத்து போய் வாழ்க்கையை சாதிக்கணும்.
ஓடி தப்பிடக்கூடாது, சாதிக்கணும். ஏதோ தேவன் மாத்தி கொடுத்துட்டாரு. நிறைய பெண்கள் சொல்லுது மாத்தி சொல்லிக்கிட்டார், மாத்தி கொடுத்துட்டார். என் தங்கச்சி பாருங்க, மாப்பிள்ளை நல்ல கூலா இருக்கான், எனக்கு பாருங்க ஹாட்டா இருக்கான். இது இப்படியே மாத்தி கொடுத்திருப்பாருன்னா நான் எவ்வளவோ ஆசீர்வாதமா இருந்திருப்பேன். அப்படி தேவனுக்கே புத்தி சொல்லுற ஆட்கள் நாங்க. அல்லேலூயா. அப்படி இல்லை, எல்லாவற்றையும் சகிக்க கற்றுக்கொள்ள வேண்டும், எல்லாவற்றையும் பொறுக்கணும். 7 வருஷம் பிசாசின் மத்தியில ஒளிஞ்சிட்டு வந்திருக்கு, பிசாசின் மத்தியில ஒளிஞ்சிட்டு வந்திருக்கு. எவ்வளவோ காரியங்கள் அனுபவிச்சுட்டு வந்திருக்கோம். தேவை இப்ப தோணுது, தேவை இன்னும் நிறைய பேய்கள் தேவை. கொடிய மக்கள் மத்தியில ஊழியம் செய்தா இன்னும் நிறைய கிருபை கிடைக்கும், இன்னும் நிறைய வித்தியாசமான கிரியை இருந்தா. அப்ப கஷ்ரூட்ல உங்களை பரிசுத்தப்படுத்து, நீங்கள் இருக்கிற நிலைமையிலிருந்து அடுத்த நிலைமை கொண்டு போகும்படிக்கு கர்த்தர் உங்களை பலப்படுத்துவாராக. அல்லேலூயா, அல்லேலூயா. குறிப்பா ஞானஸ்நானம் பெற்ற உடனே ஜெப வாழ்க்கை தொடங்குங்க. வேகமா ஜெபிங்க, அதிகமா ஜெபிங்க. ஞானஸ்நானம் பெற்ற பிறகு ரொம்ப ஜெபமும் ரொம்ப வசனமும் ரொம்ப தேவை. ரொம்ப ஜெபமும் ரொம்ப வசனமும் ரொம்ப தேவை. இவைகள் நீங்கள் வளர்ந்து வரும் பொழுது நீங்க ஜெபக்கூத்து, கவானா, கஷ்ரூட் இவைகளுக்குள்ள போய் நல்ல அருமையான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு தேவன் உங்களுக்கு கிருபை பலனம் அளிப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கஷ்ரூட் என்பது பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கை. உங்களை பிரித்தெடுத்து கர்த்தருடைய சமூகத்திலே கொண்டு வந்து பரிசுத்தப்படுத்தி நீங்கள் தேவனை பிரியப்படுத்துவதற்கு தேவன் உங்களுக்கு கிருபை செய்வாராக.